சீரடை வேண்டும் என்று காண்டிபத்தை கையிலேந்திய அர்ஜுனன் அர்ஜுனனான அல்ல, ஆயிரத்தி இருநூறு அர்ஜுனன்கள் அணிவகுக்க இதோ கண்ணனாக நம்முடைய கலிங்கப்பட்டி அண்ணன் காவிய தலைவர் vaiko அவர்கள் உரையாற்ற வருகிறார்கள்.
வைகை கரை உடைத்து பாயும் என்று பாண்டிய மன்னன் கவலைப்பட்டதால் வந்தி கிழவியின் பிட்டை தின்றுவிட்டு கரைதனில் கரணமடித்துக் கொண்டிருந்தவனுடைய சிறுவன் முதுகிலே பிரம்பை வீச அது அனைவர் முதுகிலும் விழுந்து வேந்தன் முதுகிலும் விழுந்ததெனவும், சிறை கூடத்திலே அடைபட்டு கிடந்த மாணிக்க வாசகரை விடுதலை செய்க என்ற குரல் ஆகாய வெளியிலே எழுந்ததாகவும், தலபுராணம் பாடும் மதுரை மாநகரில் வெள்ளம் கரை உடைத்து மாசி வீதியிலே புகுந்து விட்டதோ என்று சொல்லத்தக்க விதத்தில் பல்லாயிரக்கணக்கான தமிழ் பெருமக்கள் திரண்டிருக்கின்ற இந்த மாபெரும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் கழகத்தின் அவைத் தலைவர்.